இந்த காலத்தில் இப்படி ஒருத்தன் இவ்வளவு நல்லவனாக இருக்கானா அப்படின்னு சொல்லி அவர் மேலே கோபம் பல பேருக்கு வன்மம் இருந்திருக்கு. இதை பயன்படுத்தி AR Rahman அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற தமிழர் அந்த மாதிரி பண்ணலாமா, ஏன்டா இவ்வளோ மோசமாக கேவலமாயிட்டீங்க அப்படின்னு கேட்க தோணுது. கேவலம் இந்த வியூஸு லைக்ஸுக்காக ஒரு நல்ல மனுஷன் இந்த மாதிரி பேசுகிறீங்களே, காசு கொடுத்தா கீழே எது கிடந்தா கூட பொறுக்கி திம்பிங்களா அப்படின்னு தான் இவங்களை பார்த்தா கேட்கணும். தமிழுக்கும் தமிழருக்கும் பெருமைமிகு அடையாளமாக இருக்கக்கூடியவர் தான் AR Rahman. அவருடைய தனி மனித ஒழுக்கத்தை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவங்க மனைவி ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அவங்க என்ன காரணம்னே சொல்ல, அதுக்குள்ளே இந்த வாடகை வாயர்கள் ஏதாவது ஒரு வகையில் வன்மத்தை வந்து AR Rahman மேலே கக்கிற முடியாதா, அவரை கேவலப்படுத்த முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்களோடலாம் அவரை சேர்த்து வச்சு கொச்சையாக பேசுறது அப்படிங்கிறது மிக மோசமான செயல். இப்படிப்பட்ட தாக்குதல்களை நல்ல மனிதரான AR Rahman மீது தொடுத்தவர்கள் எல்லாரையும் நம்ம வந்து கடுமையாக கண்டிக்கிறோம். AR Rahman குடும்பத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைங்கிறது வளர்ந்து விட்ட பிரபலங்கள் எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான். மனைவியோடையும் குழந்தைங்களோடையும் குடும்பத்தாரோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை, அவங்கள வெளியே கூட்டிகிட்டு போக முடியல, அவங்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற எல்லார் வீட்லேயும் வரக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான். அது வந்து ஒரு அன்பான குடும்பம், விட்டால் 10 நாளில் அவங்களால வந்து பிரிஞ்சு இருக்க முடியுமான்னு தெரியல, அவங்களே வந்து சேர போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இந்த வாடகை வாயர்கள் ரகுமான் மேலே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எவ்வளோ வன்மத்தை கக்க முடியுமோ அது வந்து கக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு அவங்க குடும்பத்தார் ஒன்றும் சும்மா இல்லை, அவங்க மனைவியும் சரி குழந்தைகளும் சரி அவங்களே முன் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. AR ரகுமானும் அவரை சுற்றி நடக்கக்கூடிய சர்ச்சைகளும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். AR Rahman அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற நல்ல மனிதரை எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வாடகை வாயர்கள் வந்து காயப்படுத்தியிருக்காங்க. அது இவங்களெல்லாம் பார்த்து நமக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. பணத்துக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்குது. இப்போ காசு கொடுக்குறோம், கீழே இருக்கிறத பொறுக்கி சாப்பிடுங்க அப்படின்னா கூட இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க போல இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு மோசமான மனிதர்களாக ஆயிட்டு இருக்காங்க. வியூஸ்க்காக லைக்ஸ்க்காக ஒரு நல்லவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை வர போகும்போது அதை வந்து அப்படி கிண்டி சுகம் பார்க்கக்கூடிய ஒரு மோசமான உளவியலுக்கு வந்து போயிட்டாங்க. சில நாட்களுக்கு முன்பாக அவங்க மனைவி வந்து சில காரணங்களுக்காக குடும்பத்தில் ஏற்பட்ட அழுத்தம் காரணமாக பிரியலாம்னு முடிவெடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதில் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லவே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே இவனுங்களெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த பிணந்தின்னிகள், நாய் பிறவிகள், மானங்கெட்டவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் காரணம் கண்டுபிடிச்சி அவங்களோட இவங்களோட AR ரகுமானை போய் சேர்த்து வச்சு பேசுகிறாங்க. அவர் வந்து தமிழுக்கும் தமிழருக்கும் ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கக்கூடியவர். அவர் நினைச்சா உலக அழகியவே கொண்டு வர முடியும். ஏன் சேர்த்து வச்சு பேசுறீங்கன்னா ஏன் இது இவங்கள மாதிரி சாதாரண ஆளோட ஏன் சேர்த்து வச்சு பேசணும், பெருசாக தான் பேசுங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு கேட்க தோணுது. அவருடைய ஒழுக்கத்தை பற்றி உலகத்துக்கே தெரியும். அவர் பெண்களை பார்த்தாலே வந்து கூச்சப்படுவார். அதை அவங்க மனைவியே சொல்லியிருக்காங்க. பாடகிகளோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் கூட போய் சொல்லிக் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லுவாங்க. புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் போது கூட AR Rahman பார்த்தீங்கன்னா அவர் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஜென்டில்மேன், வாழ்க்கையில் மிகப்பெரிய தனி மனித ஒழுக்கத்துக்கு வந்து பேர் போனவர். அது எங்கேருந்து உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க AR ரஹ்மான்கிட்ட. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, மியூசிஷியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மோசமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, ட்ரக் அடிக்டாக இருப்பாங்க, உமனைசராக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு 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 பிம்பம் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் உடைச்சிட்டு இளையராஜா அப்படிங்கிறவர் ஒரு ஒழுக்கமான மனிதராக வந்தார். அவர்கிட்ட இருந்து நான் வந்து அதை வந்து நான் இன்ஸ்பயர் ஆகி அப்படி வந்து இருக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் தனி மனித ஒழுக்கம் சார்ந்த ஒரு மிகச்சிறந்த மனிதராக இருந்தவர் AR Rahman. ஊரகத்துக்கெல்லாம் தெரியாமல் அவ்வளவு உதவிகள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. அது மாதிரி இசைத்துறையில் வந்து கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு மிகப்பெரிய அளவில் விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனால் அவருடைய குடும்பத்தில் இப்போ வந்து ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயம், அவருடைய குடும்பத்தில் உண்மையில என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், இது வந்து பிஸியாக இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை, வளர்ந்து விட்ட பெரிய ஆளுங்க எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை, பிக் ஷாட்டு பிரபலங்கள் எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவங்க அவங்களுடைய கெரியரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஜினி ஜெயிலரில் சொல்கிற மாதிரி நான் ஆரம்பிச்சிட்டேன் முடிக்காமல் திரும்பி வர முடியாதுங்கிற மாதிரி ரொம்ப பிஸியாக போயிட்டு இருப்பாங்க. அப்போ குடும்பத்தாரோடையும் மனைவி குழந்தைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து சர்ச்சை ஆகிட்டே வரும். என்ன என்னை வந்து நீ கண்டுக்காமல் போகிற அப்படின்னு ஒரு மனைவிக்கு வந்து கோபம் இருக்கும். அந்த கோபத்தை ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. இப்போ சாதாரணமான வாழ்க்கையில் இருக்காங்க பல பேர், எல்லாருமே பிரபலங்களாக இருக்காங்க. ஒரு 40,000 50,000 சம்பாதிக்கிற மாதிரி ஒரு கணவன் இருப்பார், ஒரு மனைவி இருப்பாங்க. அவர் அந்த வாழ்க்கைக்கு அவ்வளோ பிஸியாக இருப்பார். அப்போ மனைவி என்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது எதிர்ப்பை காட்டுற விதமாக சண்டை போடுவாங்க, வேற மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. கோச்சிட்டு ஒரு அம்மா வீட்டில் கூட ஒரு 10 நாள் இருப்பாங்க, விட்டால் 10 நாள் அவங்களே திரும்பி வந்துருவாங்க, கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி தான் AR Rahman அவர்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை அப்படிங்கிற அளவு தான் இந்த பிரச்சனை விசாரிக்கும் போது தெரியுது. அவங்க மனைவி சொன்னாங்களா AR ரஹ்மானுக்கு வந்து பாலியல் ரீதியான தொடர்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க காரணமே சொல்லலாம். அதுக்குள்ளே ஒரு நல்லவனை போய் இப்படி பேசுகிறோமேங்கிற கொஞ்சம் கூட ஒரு உணர்வு இல்லாமல் பேசுகிறாங்க. அதாவது நிறைய திரைப்பிரபலங்கள்லாம் வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில் தவறு செய்கிறாங்க. அந்த தவறின் காரணமாக விவாகரத்து அவங்களுக்கு நடக்குது. அப்போ கூட சில பேர் சந்தோஷப்படுவாங்க, அப்பாடா பிரிஞ்சிட்டான் ஒளிஞ்சிட்டான்னு சொல்லி. ஆனால் முதல் முறையாக ரெண்டு பேர் பிரியும் போது ஆகா அவங்க நல்லவங்களாச்சே, நல்ல குடும்பமாச்சே, இவங்களுக்கு இப்படியா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க அப்படின்னா அது AR Rahman அவர்களுடைய விஷயம்தான். அவரும் அவருடைய மனைவி சாயராவும் பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு பல பேர் பதறினாங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு நல்லெண்ணம் வந்து உங்களுக்கெல்லாம் இல்லை வாடகை வாயர்களுக்கு? AR Rahman மாதிரி ஒரு எப்படி இந்த காலத்தில் கூட இவர் இந்த மாதிரி நல்லவராக இருக்காரு, அவர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா கேவலப்படுத்த முடியுமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து இது வந்து ஒரு சரியான களமாக அமைந்து விட்டது. ஆனால் அவங்க குடும்பத்தாரே இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சுருக்காங்க. என்னென்னா அவங்க மனைவி வந்து வழக்கறிஞர் மூலமாக அறிக்கை விட்டுருக்காங்க, குழந்தைகள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க பர்சனலாக ஃபேமிலிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், மற்ற மாதிரி வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முற்றுப்புள்ளி வச்சு AR ரஹ்மானுடைய புகழை மறுபடியும் சிகரத்தில் ஏற்றி நிறுத்தியிருக்காங்க மனைவி குழந்தைகளே. அதனால் இந்த வெளி உலகத்தில் இருக்கிற மாதிரியான எந்த சர்ச்சையும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கெட்டவங்க வந்து தோத்தா அதுக்கு கூட சந்தோஷப்படலாம். ஆனால் நல்லவங்க தோற்று போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து தயவுசெய்து சந்தோஷப்படாதீங்க, அது வாய்க்கு வந்த மாதிரி பேசாதீங்க. ஏன்னா நல்லவங்க தோத்துட்டாங்கன்னா மற்ற நல்லவங்களுக்குலாம் வாழ்க்கை மேலே இருக்கிற நம்பிக்கையே போயிடும். அதாவது ஒருத்தர் வந்து உமனைசர் கிடையாது, ட்ரக் அடிக்ட் கிடையாது, மது அருந்த மாட்டார், முறையான வாழ்க்கை வாழ்வார், அவரை வந்து அவர் மனைவி பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னால் இப்போ யாரு கூட தான் மனைவிகள் இருப்பாங்க? அப்போ திருமண வாழ்க்கை மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும் இல்லையா? அப்போ AR Rahman மாதிரியான நல்லவர்கள் வந்து தோற்று போகக்கூடாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா முடிஞ்சதுன்னா நம்ம ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கணும், ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடணும். நான்லாம் என்ன பண்ணேன், ஆண்டவன்ட்ட பிரார்த்தனை பண்ணேன், ஐயோ AR Rahman குடும்பம் நல்ல குடும்பம், அவங்க பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை ஒருத்தர் செஞ்சுட்டு போகாமல் வாய்க்கு வந்த மாதிரி ஒரு நல்ல மனிதரை பற்றி பேசுகிறது, ஏதோ உங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி. ஆனால் அதற்கு அவங்க குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதாவது பிஸியாக இருக்கிற ஒரு மனிதரால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை அப்படிங்கிறதான் இது. அவங்க குடும்பத்தில் இப்போ ஒரு ஒரு மனைவியும் ஒரு ஒரு மாதிரி வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்கங்க. உலகத்துக்கே அவன் பெரிய ஆளாக இருந்தாலும் பொண்டாட்டிக்கு வந்து புருஷன் தானேங்க. மனைவியுடைய அன்புக்கு அது வந்து புரியாது. நீ பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் எனக்கு ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுயா அப்படின்னு சொல்லி தான் எல்லா மனைவியும் கேட்பாங்க. அது மாதிரி அவங்களுக்குள்ளே அது மாதிரி ஒன்று நடக்குது. அது ஒரு நல்ல குடும்பம் விட்டால் அது அவங்களே ஒரு 10 நாளில் சரியாயிருவாங்க. 10 நாள் ஏற மனைவி அவர்கள் தாண்டினாலே பெரிய விஷயம். அவரை பார்க்காம அவங்களால இருக்க முடியாது. சகஜமாக இது வந்து முடிய போகுது. அதுக்குள்ளே இப்படி பேசியவர்களுடைய நாக்கு அப்படிங்கிறது அழுகிரும். AR ரஹ்மானை பற்றி அவதூறு பேசினவங்க நாக்கு அப்படிங்கிறது அழுகிடும். ஏன்னா AR Rahman அவர் ஒரு பக்கம் அவர் எவ்வளோ நல்லவர், ஒரு பக்கம் எவ்வளோ தனி மனித ஒழுக்கம் வாய்ந்தவர் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய தமிழ் பற்று அதெல்லாம் யோசிச்சு பார்க்கலையே நீங்கள். ஏன்னா அந்த ஆஸ்கார் அவார்டு வாங்கும்போது பெருமையாக இங்கிலீஷில் வந்து பீட்ரு விட்டுருக்கலாம், இல்லைன்னா ஹிந்தியில் கூட பேசியிருக்கலாம். அவர் ஹிந்தியில் பேசலன்னு சொல்லி அவ்வளோ வருத்தம். ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ் புறக்கணிக்கப்படும் போது அதுக்கு கோவப்பட்டு கோவப்பட்டு அவர் வந்து ஒரு தமிழ் வெறி பிடித்தவருங்கிற மாதிரி முத்திரை குத்திட்டான். வடநாட்டிலிருந்து AR Rahman புறக்கணிக்கப்படுவதற்கு பெரிய காரணமே அவருடைய தமிழ் பற்று தான். ஹிந்தியில் ஒரு காம்பரர் பேசினாருங்கிறதுக்கு எப்படி அவர் கோவப்பட்டார் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு நல்ல தமிழ் பற்றுள்ள மிகச்சிறந்த மனிதர். அவங்க வந்து தோக்கக்கூடாது. அப்படியே அவங்க தோக்கிறதா இருந்தாலும் நம்ம வந்து தோக்க விடக்கூடாது. அதனால் AR Rahman ஒரு நல்ல குடும்பம், அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பத்தில் இருந்த சர்ச்சைக்கு அவங்களே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. வேறு ஏதாவது இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணலங்கிற பிரச்சனை தான். அது அவங்களுக்குள்ள அவங்க வந்து பேசி தீர்த்துக்கிட்டு விரைவில் AR Rahman அவர்கள் குடும்பம் வந்து நிச்சயமாக இணையும். இதுதான் வந்து நம்முடைய பிரார்த்தனை. அதையும் தாண்டி இதுக்கு நடுவில் இப்படி பேசின அந்த மோசமான மனிதர்கள் எல்லாருக்கும் நம்ம மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். AR Rahman அவர் குடும்பத்தாரோடு மீண்டும் விரைவில் இணைவார் அப்படிங்கிற ஆசையும் நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்குது, பிரார்த்தனையும் கூடவே இருக்குது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்கிறோம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல போடுங்க. மறுபடியும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் நேயர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.